அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நாளைய தினம் என்ன நாள் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி வெள்ளிக்கிழமை. இதோடு சேர்ந்து இரண்டு விசேஷங்கள், அதாவது திருவோணமும் பிரதோஷமும் சேர்ந்து வருது. பிரதோஷம் அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு பிரதோஷம் தான். ஆனா திருவோணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ஆவணி திருவோணம் அப்படிங்கிறது தான் நம்ம ஓணம் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். அதாவது தமிழகத்திலையும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கேரளாவில் இது ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பெருமாளுக்கு உரிய விரதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம், அதுக்கப்புறம் திருவோண விரதம், இது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய திருவோண விரதத்தை கடைபிடிக்காவிட்டாலும் நாளைய தினம் வரக்கூடிய திருவோண விரதத்தை யார் ஒருத்தவங்க கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, இந்த திருவோண விரதம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இது வந்து எதற்காக, இந்த அடிப்படை எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அகந்தையை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த வாமன அவதாரம் அவர் எதற்கு எடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபலி சக்கரவர்த்தியோட அகந்தையை அழித்து கர்வத்தை, தலைகணத்தை அடக்கி அவரை வந்து அவருடைய தவறை உணர வைத்தது தான் இந்த திருவோண கொண்டாட்டத்தோட பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு தாத்பரியம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நட்சத்திரங்கள்ல ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் திரு அப்படிங்கிற அடைமொழி வரும். ஒன்னு திருவாதிரை, அதுக்கப்புறம் இன்னொன்னு திருவோணம். திருவோணம் விரதம்லாம் என்னால இருக்க முடியாதுங்க அப்படின்னு இருக்கிறவங்க, நாளைய தினம் கோவிலுக்கும் என்னால போக முடியாது, அந்த சூழல்லாம் எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க, சில பேர் இருக்கிற இடத்துல கோவில்லாம் எதுவுமே இருக்காது, விரதம் இருக்கக்கூடிய சூழலும் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்க உங்க பூஜை அறையில பெருமாள் படத்துக்கிட்ட ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு, கற்கண்டை வந்து நெய்வேத்தியமா வச்சுட்டு பெருமாளோட இருபத்தி நாலு சக்தி வாய்ந்த நாமங்களை நாளைக்கு ஒரு முறை மட்டும் நீங்க உச்சரிங்க. நல்ல ஒரு வளமான ராஜ வாழ்க்கை வந்து உங்களுக்கு நிச்சயமாக அமையுங்க. ஆமா, பெருமாளோட இந்த இருபத்தி நாலு நாமங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்குதான். இது வந்து சில பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்க இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு நாளைக்கு நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது இந்த ஒரு இருபத்தி நாலு நாமங்களை ஒரே ஒரு தடவை, எந்த டைமா இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஒரே ஒரு தடவை உச்சரிங்க. நாளைய தினம் தயவு செய்து யாரும் அசைவம் சாப்பிடாதீங்க. வீட்டில் இருந்தபடியே நீங்க வந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். இப்ப வாங்க அந்த இருபத்தி நாலு நாமங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யுமனாய நமக.
ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் அனிருத்தாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் அதோஷனாய நமஹ. ஓம் திருவிக்ரமாய நமஹ. ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ஜனாரத்தனாய நமஹ. ஓம் ரிஷிகேశவாய நமஹ. ஓம் உபேந்திராய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ.
ஒவ்வொரு முறையும் நம்ம வீட்டில் வந்து தீர்த்தம் சாப்பிட்டாலும் சரி, அல்லது கோவிலில் தருவாங்க இல்லை, பெருமாள் கோவிலில் போனாலே நம்மளுக்கு துளசி தீர்த்தம் தருவாங்க. அதுக்கப்புறம் பெருமாளோட ஜடாரியை வந்து நம்ம தலையில் வைப்பாங்க பெருமாளோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக. ஒவ்வொரு முறை நம்ம தீர்த்தம் வாங்கி அதை பருகியதும் நாம் உச்சரிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. அதையும் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம்.
அகால மிருத்யுஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாப சமணம் விஷ்ணு பாதோதகம் சுபம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் வந்து அந்த தீர்த்தம் பருகிறதுக்கு முன்பும் சொல்லலாம், அல்லது பருகிய பின்பும் சொல்லலாங்க. ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். டைம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.